நமசிவாய. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தைப்பூச நாள், அதாவது வியாழக்கிழமை அன்று இரவு 12 மணிக்குள்ள நீங்கள் சென்று விட வேண்டியது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். இதற்கு எந்த ஒரு செலவும் கிடையாது. நாம் நினைத்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது நியாயமான விஷயமாக இருக்கும் பட்சத்திலே அது வந்து அதிகபட்சமாக 2 வாரத்துக்குள் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து 20 நபர்கள் வரைக்கும் இதை வந்து டெஸ்ட் பண்ணதில் ஒரு நம்ம வந்து ஒரு 1 மந்த் அப்படின்ற மாதிரியான டைம் சொல்லியிருந்தோம். இந்த பௌர்ணமிலேருந்து அடுத்த பௌர்ணமி வரைக்கும் செய்ய வேண்டும் அப்படின்றது. பட் அந்த ஒவ்வொரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் தான் செலவாகும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு விஷயமாக இல்லாமல் அவர்களுக்கு வந்து ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளேயே நடந்திருக்கு. 2 நபர்களுக்கு வந்து பார்த்தோம்னா வித்தின் 2 to 3 டேஸ்லேயே நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம். பணமாகட்டும், பண ரீதியான விஷயங்களுக்கு தான் இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் ஆயிருக்கு. மற்ற விஷயங்களும் என்னென்ன ஒரு ஆசைகளோ அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொன்னாங்க. பொதுவாக வந்து இந்த ஒரு பௌர்ணமி அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நான் வழக்கமாக சொல்வதுதான், பௌர்ணமிக்கு எந்த மாதிரியான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்ஸ் செய்தாலுமே அது வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அதில் வந்து நம்ம வந்து முதல்ல எடுத்தோம்னா இந்த பௌர்ணமிக்கு செய்யறதுக்கு முன்னால் யாராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ரிலீஜனில் இருக்கிறவங்களுமே செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். அவர்களை பொறுத்த வரைக்கும் கை கால்களை கழுவிக்கொண்டு நம்ம வந்து வீட்டில் விளக்கேற்றுறவங்களா இருந்தால் வீட்டில் விளக்கேற்றி வைக்கலாம், அல்லது கேண்டில் ஏற்றி வைக்கலாம். இஸ்லாமியர்கள் வந்து வெளியில் போய் பிறையை பார்த்து வரலாம். பிறையை பார்ப்பது அப்படின்ற மாதிரியான விஷயம், சந்திரனை பார்ப்பது அப்படிங்கிறது கண்டிப்பான முறையிலே அனைவருமே சந்திரனை பார்க்க வேண்டும். நம்ம ஆளுகள் எல்லாமே வந்து சந்திரனை பார்த்து நன்றாக வழிபட்டு விட்டு பின்னர் 3 முறை அவர்களுக்கு பாலில் ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக, ஓம் சந்திராய நமக என்று அர்க்கியம் விடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். அது கண்டிப்பான முறையில செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறதுங்கிறது கண்டிப்பான முறையிலே தேவை. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து அவங்க எல்லா டைம்லையுமே செய்யலாமா அப்படின்ற மாதிரியான விஷயமாக கேட்டிங்கன்னா, அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விளக்கேற்றுவது, சுவாமி மாடத்துக்கு போகிறது அப்படின்றதை தவிர்த்து மற்ற எல்லா விஷயமுமே செய்யலாம். சந்திரனை பார்ப்பது, மந்திரம் சொல்லுவது, ஸோ அப்போ அந்த விஷயங்களும் சரி செய்யலாம். அதனால் அந்த மாதிரியான விஷயமாக அர்க்கியம் கொடுப்பது அப்படின்ற மாதிரியான விஷயமும் செய்யலாம். அதில் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம் தான். உங்களுக்கு அகைன் வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி நான் வந்து இந்த கிராம்பை வைத்து இந்த நாளிலேயே தைப்பூசத்துக்கு ஒரு விஷயம் செய்ய சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதை பார்க்கலன்னா பாருங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான மெத்தட் அது. அது முடிஞ்சதுன்னா அதை பார்த்து அதையும் செய்து வாருங்கள். இந்த இதுக்கும் உங்களுக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்பு ஒன்று தேவை, ஒரு நோட் ஒன்று தேவை. இந்த நோட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேஜஸ் நோட்டு, அன்ரோல் நோட்டை எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர் பென் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது green colour, blue or green எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். இரண்டுமே பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்க. நான் சொன்ன இந்த மெத்தட் எல்லாமே பாருங்க, செய்யுங்க. செய்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு பகுதியை நோக்கி உட்கார்ந்து கொள்ள வேண்டியது. இது ப்ரிஃபரபிளி நீ உங்களுக்கு வந்து மொட்டை மாடி மாதிரி இருந்து சந்திரனை பார்த்தவாறே இந்த ஒரு விஷயத்தை செய்தீர்கள் என்றால் அதிகப்படியான ஒரு பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இன்கேஸ் அப்படி முடியலை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் பால்கனிலையோ அல்லது உங்கள் வீட்டு ஜன்னல் வழியாக உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயமா தெரிஞ்சது அப்படின்ற மாதிரியோ பண்ணலாம். அப்படி எதுவுமே உங்கள் வீட்டில் தெரியாது அப்படின்ற மாதிரியாக இருந்ததுன்னா நாம் வந்து வடமேற்கு பக்கமாக பார்த்து உட்கார்ந்து கொள்ள வேண்டியது. வடமேற்கு அப்படின்றது ஒரு கார்னர் மாதிரி வரும் இல்லையா, அந்த கார்னர் மாதிரியான ஒரு இடத்தில் நீங்கள் வந்து அந்த திசையை பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டியது. நீங்கள் வந்து சேர்லையோ எதில் வேணால் உட்காரலாம். உட்காந்துட்டு சேர்ல உட்காந்துட்டு கூட நீங்கள் வந்து அந்த திசையை பார்த்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை எழுத வேண்டியது. இந்த எழுதுவதற்கு முன்னால் முக்கியமான விஷயம் இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயம் இருந்தால்தான் இந்த நம்ம செய்ய போகிற விஷயம் பலிதம் தரும்னு வச்சுக்கோங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பற்றி எரியும் நெருப்புமாங்கல்ல, பற்றி எரியும் நெருப்பு, அதாவது பேர்னிங் டிசையர்மாங்க. அந்த பேர்னிங் டிசையர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்திற்கு மட்டுமே இது பலன் தரும். எல்லா விஷயத்துக்கும் பலன் தரும். அதாவது எனக்கு வந்து ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் இருந்தால் தேவையில்லை, எனக்கு வந்து ஒரு பெரிய கார் இருந்தால் தேவையில்லை, அந்த தேவலை அப்படின்ற மாதிரி நமக்கு இருந்தால் பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு எல்லாமே பலன் தராது. கண்டிப்பாக தேவைன்னு உங்களுக்கு அப்படியே வந்து இது இருந்தால்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிசையர் இருக்கும்ல, கஷ்டம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துல, அதாவது ஏதாவது ஒரு பணம் வரணும், ஒரு 5 லட்சம் பணம் வரணும், அந்த ஒரு பணத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு மாசத்துல கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தால் கண்டிப்பாக பலன் தரும். அந்த கஷ்டம் அப்படின்ற விஷயத்தை கொஞ்சம் தனியாக ஒதுக்கி வச்சிருங்க. ஒதுக்கி வச்சுட்டு அந்த டிசையர், அந்த பேர்னிங் டிசையர் பற்றி எரியும், இது நடந்தே தீரணும். ஈவன் நீங்கள் வந்து இது எழுதி எழுதி முடிச்சுட்டு இதனால உங்களுக்கு கிடைக்கலனாலும் அந்த பணம் உங்களுக்கு வந்தே ஆகணும், வர வழைப்பீர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு உள்ள வேட்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். உங்களுக்கு ஹார்ட்ல அந்த ஒரு விஷயம் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தால் மட்டுமே இந்த ஒரு விஷயம் பலன் தரும். இல்லாவிட்டால் இது வந்து எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படின்றது தெரியாது. நான் சொன்ன அந்த ஒரு 20-22 நபர்களுக்குமே வந்து அத்தனை பேருக்குமே அந்த மாதிரியான ஒரு விஷயமாக தான் கன்சல்டேஷன் வரும்போது அவர்களுக்கு சொல்லி இதை செய்த முறைன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பேர்னிங் டிசையர் இருந்தது எல்லாருக்குமே. அந்த மாதிரியான டிசையர் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே இந்த ஒரு விஷயம் உடனடியாக பலன் தரக்கூடிய முறையாக இருக்கும். அது எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அந்த பேர்னிங் டிசையர் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி கடன் இருக்குது, ஒரு 5 லட்சம் கொடுத்துடணும், அதுக்கு உண்டான என்னென்ன வழியோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவோ, அல்லது பிஸ்னஸில் பணம் போட போகிறோம், அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயத்திற்கு நமக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் தேவை அப்படின்ற மாதிரியான விஷயமாகவோ, அல்லது ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ், நம்ம வந்து ஒரு 1 மந்த்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயம், எந்த விஷயமாக இருந்தாலுமே சரி, இது வந்து அந்த மாதிரியான விஷயத்திற்கு நமக்கு கண்டிப்பாக அந்த பேர்னிங் டிசையர்ங்கிறது இருக்கணும். இதனால தான் நான் இந்த ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா அப்படி செய்தால் மட்டுமே நான் சொன்ன ஒரு பீரியடுக்குள்ள அது நடக்கக்கூடியது சாத்தியம் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. ஸோ அந்த விஷயம் என்னவோ அதை ஒரு வரியில் எழுதுங்க. நமக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட டிசையர்ஸ் இருக்கும். பேர்னிங் டிசையர்ஸ்னே வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா அது பேர்ன் ஆகிட்டே இருக்கும் ஃபுல்லாகவே. ஸோ அந்த மாதிரியான எல்லா பேர்ன் ஆகிட்டு இருக்கக்கூடிய அனைத்து விஷயமுமே நம்ம வந்து எழுத வேண்டாம். இதில் வந்து முக்கியமாக நடக்க வேண்டிய விஷயம் அப்படின்றது நம்ம ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப செஞ்சுக்கலாம். நமக்கு வந்து இது வந்து பௌர்ணமி நாளிலே செய்தால் அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அல்லது வந்து பார்த்தோம்னா புஷ்ய நட்சத்திர நாளிலே செய்தால் அதிகப்படியான பலன் தரக்கூடியதாக இருக்கும். அல்லது வியாழக்கிழமையிலே ஆரம்பித்தால் அதிகப்படியான பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அல்லது திங்கட்கிழமை, திங்கள், வியாழன், பூசம், பௌர்ணமி, இந்த 4 நாள். ஸோ இந்த 4 நாளில் நம்ம வந்து ஈவினிங் டைம்லையோ இல்லை ஈவினிங் டைமில் சந்திரனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் இந்த ரொட்டீன்லாம் எப்பவுமே பண்ணணும். அது மாதிரியான விஷயம். சந்திரன் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரியான விஷயமா பார்த்துப்பீங்க. அதுக்கு அந்த ஒரு வரியில் நீங்கள் வந்து எழுதிடுறீங்க உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அது மேலே வந்து ஒரு வரியில் எழுதிடுங்க, இந்த ஒரு விஷயத்திற்காக இதை எழுத போகிறீர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சங்கல்பம் மாதிரி நினச்சிக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் வந்து ஒரு வரியிலே ஃபுல்லாக இதை எழுதிடுறீங்க. இதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பேஜ் ஃபுல்லாக டோட்டலாகவே அந்த ஒரு பேஜ் ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய ஒரு எண்ணை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த எண்ணை மனதார சொல்லிக்கொண்டே அந்த ஒரு எண்ணை வந்து ஃபுல்லாகவே அந்த பேஜ் ஃபுல்லாக எழுதுங்க. ஒரு வரியில இல்லை, அந்த பேஜ் நீங்கள் நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த எண் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து பார்த்தோம்னா ஒரு 8 இலக்க எண்கள்னு வச்சுக்கோங்க. அந்த 8 இலக்க எண்கள்ங்கிறத நம்ம 3 வர பக்கமாக 3 இதில் எழுதலாம் இல்லையா? ஒரு 40 பேஜஸ் நோட்டில் ஒரே பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமாக எழுதலாம். ஸோ 3 பக்கங்க 3 பகுதிகளாக எழுதலாம். அப்படி 3 பகுதிகளாக ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அதை ஃபில் பண்ணிவிடுங்க. பேக்கில் ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இரண்டாவது பேஜ்லேயும் வந்து இதே விஷயத்தை எழுதி அதை எழுதிட்டு மேலே எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த எண்களை திரும்பவும் எழுதி வைத்து விடுங்கள். அவ்வளவுதான். இந்த எண்களை எழுதி வைத்து விடுகிறீர்கள். எழுதி வைத்து இந்த எண்ணை சொல்லிடுறேன், 80238618, 80238618. இது வந்து ஒரு வைப்ரேஷனல் ஹீலிங் கோட்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப எஃபெக்டிவான கோட். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து செஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் இருக்குது, இது முடியலை. இந்த ஒரு முதல்ல ஒரு பேஜ் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பேஜை வந்து தனியாக எடுத்துருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதின பேஜும் செகண்ட் எழுதின பேஜும் இதில் கணக்கெல்லாம் இல்லை, ஃபஸ்ட்டில் இருக்கிறதா எடுக்கணும், செகண்டில் இருக்கிறதா எடுக்கணும். ஸோ அது மாதிரியான விஷயமாக கிழித்து விடுங்கள். கிழித்து விட்டு கையில் பக்கத்தில் வந்து ஒரு பாட்டில் வாட்டர், பாட்டிலில் கிளாஸ் ஆஃப் வாட்டர் வச்சுக்கோங்க. அந்த வாட்டரில் வந்து அதை மடித்து அதுக்குள்ளே முக்கிடுங்க. அதுக்குள்ளே முக்கிட்டு அதை அப்படியே வந்து அந்த சந்திர ஒளி படும்படியான இடத்திலோ அல்லது நீங்கள் வந்து வச்சிருக்கிற அந்த balcony, whatever it is, மொட்டை மாடியோ ஏதாவது ஒரு இடம், அந்த மாதிரியான இடத்துல ஓப்பனாகவே வச்சுருங்க. ஓப்பனாக வைக்கும்போது வந்து ஒரு சில பேர் நான் ஆல்ரெடி வேறு விஷயத்தை சொல்லியிருந்தேன், அப்போ ஓப்பனாக வைக்கும்போது எலி தட்டி விடும், பூனை தட்டி விடும், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நம்ம வந்து அவ்வளோ சேஃபாக வேறு ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஓப்பன் ஸ்கையை பார்த்து இருக்க மாதிரி வானத்தை பார்த்து இருக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வந்து வைக்க வேண்டியதுதான். இதை ஓப்பனாக தான் வைக்கணும். வச்சுட்டு அதுக்குள்ளே போட்டு வச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுறீங்கன்னா அதை எடுத்து அந்த பேப்பரை தூர போட்டுருங்க. அந்த பேப்பருக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. அந்த க்ளவ் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னேன் பாருங்க, அந்த ஒரு விஷயத்தை மறந்தே போயிட்டேன். அந்த க்ளவ் அப்படிங்கிறத வந்து இந்த எழுதுறீங்களா, எழுதும்போது நீங்கள் இடது பக்கத்தில் அதக்கி கொள்ள வேண்டியது. இது வந்து உங்களுக்கு ஒரு மேஜிக்கல் ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு முறை, மாந்திரிக தாந்திரிக காரியம்னு வச்சுக்கோங்களேன். மந்திரம் சொல்றதுக்கும் ஒரு சில குறிப்பிட்ட மந்திரங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ அப்போ அந்த வந்து க்ளோவை வந்து என்ன பண்ணுங்கன்னா இடது பக்கமாக அதக்கி கொள்ள வேண்டியது. அதக்கி கொண்டு இந்த இரண்டு பக்கமாக எழுதி முடித்து விட்டு அந்த க்ளோவை தூக்கி போட்டுடலாம். அதுக்கு எந்த ஒரு சிக்னிஃபிகன்ஸும் இல்லை. அதுக்கப்புறம் அது வரைக்கும் நீங்கள் அதை அதக்கி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். உமிழ்நீர் ஏதாவது வந்தால் அதை முழுங்கிக் கொள்ள வேண்டியது, வெளியில் துப்பிடாதீங்க. அப்போவே முழுங்கிக் கொள்ள வேண்டியது. முழுங்கி கொண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அந்த க்ளோவை தூக்கி போட்டுறீங்க, கிராம்பை தூக்கி போட்டுறீங்க, இரண்டு பக்கமும் எழுதிடுறீங்க. ஒரு பக்கத்தை கிழித்து நீங்கள் வந்து பேப்பரை வந்து இது பண்ணி உங்களோட அந்த வாட்டரில் போட்டு வச்சிடுறீங்க. நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுறீங்க, அந்த பேப்பரை தூக்கி போட்டுருங்க. பேப்பரை தூக்கி போட்டு அந்த வாட்டர் எடுத்து ஃபஸ்ட் எடுத்தோம்னா உங்கள் மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலியில் இந்த நீங்கள் உங்களுடைய ஆசைகளுக்கு வேறு யாராவதும் ஒரு பங்காக இருந்தால், அதாவது ஒரு 2-3 பேர் சேர்ந்து எல்லாருக்குமே அந்த ஒரு குடும்பத்தில் நாங்கள் 3 பேர் இருக்கோம், எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் நடக்கணும், இது நடந்ததுன்னா எங்கள் எல்லாருக்குமே நல்லது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா ஈவன் இது வந்து வாடகைக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கிறது கூட இந்த ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணாங்க. அதனால அப்படி சொல்கிறேன். ஸோ அப்போ அதை வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து எல்லாரோட தலையிலையும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு டிசைர் தான் எழுதணும், அது பேர்னிங் டிசைராக இருக்கணும், அது பற்றி எரியக்கூடிய ஒரு தேவையாக இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடுறீங்க. ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்கள். முதல்ல எடுத்தோன்னா வாசலில் போயிட்டு நிலைவாசல் கதை இது இருக்குல்ல, நிலைவாசல் படி இருக்குல்லையா, அங்கே கதவு மேலே, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு முக்குகளிலும் ஒவ்வொரு அஷ்டதிக்குகள் அப்படின்னு ஒவ்வொரு ரூம்லையும் இருக்கிற அஷ்டதிக்குகளும் 8 கார்னர்ஸ்லையும் வந்து ஃபுல்லாத்தையும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுறீங்க. அதுக்கப்புறம் மீதி வந்து நீங்கள் வைக்கிற டம்ளரில் இருந்ததுன்னா, தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணி அப்படியே எடுத்து உங்களுக்கு வந்து பாத் வாட்டரில் விட்டுட்டு நீங்கள் வந்து குளிச்சிட வேண்டியது, அல்லது மேலே அதை அப்படியே கொஞ்சம் விட்டுட்டு ஷவர் எடுத்துக்கிறீங்கன்னா ஷவர் எடுத்துக்க வேண்டியது. ஸோ இது வந்து பார்த்தோம்னா நீங்கள் ப்ளூ பென்லேயோ க்ரீன் பென்லேயோ எழுதிருந்தீங்கன்னா கலர் அந்த மாதிரி மாறி இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக ஊறி இருக்கிறதுனால அந்த மாதிரி மாறி இருக்கும். அதனால அது ஏதாவது கேடு வருமோ நம்ம உள்ளே குடிக்க போகிறது கிடையாது. ஸோ அது மாதிரி உள்ளே குடிக்கக்கூடிய விஷயங்களே இருக்கின்றன. தாந்திரிக முறைகளிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மிடம் வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி உள்ளுக்குள் மந்திரங்கள் எழுதி குடிக்கக்கூடிய ஒரு முறைகளை சொல்லி அவர்கள் வந்து குடித்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றன. நம்ம இப்போ அதெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. நம்ம வந்து இந்த இங்கை வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்க போகிறோம். வீடு ஃபுல்லாக தெளிக்க போகிறோம். ஃபேமிலியில் யாருக்காவது தேவையாக இருந்தால் அவங்களுக்கு தெளிக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மேலே விட்டுற போகிறோம், அவ்வளோதான். ஸோ இது வந்து ஒரு சிங்கிள் டே ரிச்சுவல். இந்த நாளில் இப்படி செஞ்சிடறீங்க. நெக்ஸ்ட் டேலேருந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா காலையில், மத்தியானம், ஈவினிங், நைட்டு 4 வேளையாக பிரிச்சுக்கோங்க. ஒவ்வொரு வேலையிலையுமே 10 10 நிமிடங்கள் சொல்லுங்கள். இதுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது. அகைன் சொல்கிறேன், எந்த ரூல்ஸும் கிடையாது. இந்த விஷயம் உங்களுக்கு நடந்து முடியும் வரை, எய்தர் 13 டேஸில் முடிஞ்சாலும் சரி, நான் சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் பௌர்ணமி வரைக்கும் இருந்தாலும் சரி, இல்லை 2 நாளில் முடிஞ்சாலும் சரி, முடிகிற வரைக்கும் சொல்லிட்டு இருங்க. மனசுக்குள்ள காலையில் 10 நிமிஷம் சொல்லுங்க, மத்தியானம் 10 நிமிஷம், சாயந்தரம் 10 நிமிஷம், நைட் 10 நிமிஷம். ஒவ்வொரு தடவை இப்போ சொல்லும்பொழுதும் உங்களோட இன்டென்ட், உங்களுடைய சங்கல்பம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், என்ன ஒரு விஷயத்தை எழுதினீர்களோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இன்டென்ட் பண்ணிட்டு பண்ணிடுங்க. நைட் வந்து டெய்லி வந்து அந்த வெறும் நம்பரை மட்டும் எழுதுங்க. அந்த ஒவ்வொரு நாளுமே அந்த டிசைரை நீங்கள் வந்து எழுதணுன்ற அவசியம் கிடையாது. எழுதினாலும் தப்பு கிடையாது. ஸோ அது டெய்லியே நீங்கள் அது முடியிற வரைக்கும் என்ன பண்ணுறீங்கன்னா 10 days 30 days நான் சொல்கிற மாதிரி 13 or 30 or 2 or whatever it is, அதை அப்படியே எழுதிட்டே வரீங்க. மனசுக்குள்ளேயும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரியான பல விஷயங்களுக்கும் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். மிராக்குலஸ்லி உங்களுடைய எந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தாலும் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணக்கூடியது. அது வந்து பணமாகட்டும், வேறு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் நினைத்ததை நடத்தி முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு ஹீலிங் கோட் தான் இந்த கோட். இதை ட்ரை பண்ணி பாருங்க. நம சிவாய.